இவர்கள்ட்ட வந்து எப்பொழுதுமே ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது உண்டு. எல்லா விஷயத்தையும் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம இவர்களை பற்றி சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து வைத்திருக்கும் பொழுதுதான் இவர்கள் அதில் பூரணமான வெற்றியை பெற முடியும். குறிப்பாக இந்த தகவல் தொடர்பு, இப்போ உள்ள இந்த ஐடி, கம்யூனிகேஷன்ஸ் சாஃப்ட்வேர், இந்த ஏஐ, இந்த மாதிரி துறைகளிலெல்லாம் இவர்கள் மிளிரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை ஒரு விஷயத்தை பார்த்தால், அதாவது கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்களை கைகளால் செய்யக்கூடிய ஒரு வித்தை அப்படிங்கிறது இவர்களிடம் உண்டு. எதையும் எப்படி வேண்டுமானாலும் பேசக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. இப்போ இந்த புதன் தான் மீடியேட்டர்ஸை குறி காட்டக்கூடிய ஒரு கிரகம். இப்போ இந்த மீடியேட்டர் என்ன பண்ணுவார்? ஒரு பையராகவும் பேசுவார், ஒரு செல்லராகவும் பேசுவார். ஒரு விஷயத்தை ஏற்றி அதிக விலைக்கு விற்கவும் முடியும், அதே விஷயத்தை விலை கம்மி பண்ணி கம்மியான விலைக்கும் விற்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவரிடம் உண்டு. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் நினைத்தால் அதனை உச்சத்துக்கும் கொண்டு போக முடியும், அதனை ஒரு டவுனான ஒரு இடத்துக்கும் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த மிதுன ராசி பெண்களிடம் உண்டு.